வணக்கம் என் உறவுகளே, நான் உங்கள் சேரி பையன். இந்த வீடியோ கடந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி துபாயில் அன்னபூர்ணா ஹோட்டலில் தலைவர் திருமாவை சந்தித்ததில் நான் பெரும் மகிழ்ச்சிக்குள்ளானேன். அன்னபூர்ணா ஹோட்டலில் இரவு எட்டு மணி அளவில் துபாய் சிறுத்தைகளுடன் தலைவர் திருமா கலந்துரையாடினார். பிறகு அன்னபூர்ணா ஹோட்டலில் இரவு விருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. தலைவர் திருமாவோடு நாங்களும் துபாய் சிறுத்தைகளும் இரவு உணவை சாப்பிட்டு கொண்டிருந்தோம். சாப்பிட்ட பிறகு தலைவர் திருமா அவர்கள் ஹோட்டலில் வெளியே வந்து நிற்கும் சிறுத்தைகளுடன் கலந்துரையாடுகிறார். அவர் கூட தலைவர் திருமா அவர்களின் கூட ஹோட்டல் அன்னபூர்ணா உரிமையாளர்கள் கலந்துரையாடுகிறார். தொண்டர்களுடன் நலம் விசாரித்தும் அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் உரிமையாளர்களுடன் உரையாடி பிறகு தலைவர் திருமாவோடு புகைப்படம் எடுத்து மகிழ்ச்சி அடைந்தார்கள். பிறகு தலைவர் திருமாவை தாயகம் திரும்ப துபாய் சிறுத்தைகள் வழி வழி அனுப்பியுள்ளோம். சந்தித்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தலை நிமிரச் சேரி திரளும், தலை கீழாய் நாடு புரளும்.